நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட உறவினர்களோ இல்ல நண்பர்களோ யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்க வீட்டுல பகிர்ந்துப்போம் யாரு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க வந்து வெளியே வராம வீட்டுக்குள்ள உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும் அது என்ன கல்ச்சர் அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க துக்க நிகழ்வு கிடையாது அது சமைஞ்ச பொண்ணதான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பாப்பாங்க சமஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டில இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம் அந்த மரணத்துல இறந்தவங்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியா போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது ஒரு சமந்த பொண்ணை எப்படி வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார உறவினர்கள்லாம் வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பாப்பாங்க அது போல நீங்க பஸ் வச்சு வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு நான் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சுட்டு முடியல ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது அப்ப உங்களால மரணம் ஏற்பட்டு உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு அப்ப உங்களால எல்லா விஷயமும் நடந்திருக்கு நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலைல வீண்டா அவங்களுக்கு அந்த உசுரை நீங்க திருப்பி கொடுத்துட முடியுமா போன அந்த சின்ன அந்த சின்ன ரெண்டு வயசு குழந்தை உயிர் திரும்ப வருமா கர்ப்பிணி பெண்ணுடைய கருவுல இருந்த அந்த கரு திரும்பி கிடைக்குமா அந்த குடும்பத்துக்கு விஜய்க்கு ஆதரவா இல்லாங்க பிரைன பண்ணி வெளியே அமைச்சிருக்காங்க யாருமே வந்து வந்து குக்கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு சினிமா திரையிலேயே பார்த்தவங்க ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரு அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் எனக்கு கூட இருக்கும் அது ஐயோ நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரு சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்து கேட்கிறாருன்னு நம்ம நம்ம தோணும் அது போலதான் அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையா திருந்தியோ வருந்தியோ நடிக்கிற விஜய் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டிருக்கவே வாய்ப்பே இருக்காது அப்படி இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும் அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம நீங்க நீங்க பாதுகாப்பே இப்ப உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு சும்மா தான் அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் பேசுறாங்க உயிருக்கு எல்லாம் எந்த அச்சுறுத்தலாம் யாருக்குமே இருக்காது நீங்க நேரடியா நீங்க எப்படி நீங்க கார்ல வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க அப்ப எந்த ஒரு கிரௌடும் வர்றது இல்லையா தமிழ்நாட்டிலேயே அதுவும் சென்னையிலேயே சென்னை பெருநகரத்துலயே அவர் சுற்றுப்பயணம் எல்லாம் வந்திருக்கிறாரு தனியா ஒரு கார்ல வராரு அது போல நீங்க வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீட நீங்க வந்து இல்ல இரவு நேரத்திலயும் இல்ல விடியக்காலையோ நீங்க பாத்துட்டு வந்திருக்கலாமே நீங்க அதை விட்டுட்டு இங்க இருந்து புயல் வர நேரத்துல நீங்க வந்து பஸ் வச்சு அங்க இருந்து நீங்க வர வச்சு சமைச்ச பொண்ணு வீட்ல இருக்கிற மாதிரி வந்து நீங்க பாத்து நீங்க அனுப்பிங்க இதுல என்ன கல்ச்சர் இதுல என்ன பண்பாடு மனிதநேயம் சிறு துளி கூட இல்ல அரசியல் அறிவும் கிடையாது அரசியல் ஞானமும் கிடையாது வர தொண்டர்களே அரசியல் படுத்த தெரியல இவருக்கும் அரசியலும் தெரியல அரசியல் தெரியாத ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி போனா தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க இந்த கரூருக்கு வந்து போறதா முடிவு மண்டபம் வந்து முன்னாடி புக் ஆகி அப்புறம் அழுத்தத்தின் காரணமா அந்த மண்டபம் கிடைக்கலன்னு சொல்றாங்க நாங்க என்ன கேக்குறா நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் ஏன் கிரௌட ஏன் கூட்ட பாக்குறீங்க ஒரு மண்டபம் நீங்க பாக்குறீங்க நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வராரு நடிகர் விஜய் அவர்கள் வராருனாலும் கிரௌடு கூடுவாங்க தானே நாங்க என்ன சொல்றோம் துக்கம் ஏற்பட்டு துக்கம் ஏற்பட்ட குடும்பத்தாரோட வீட்டுக்கு தானே போய் பார்க்க சொல்றோம் இப்ப எல்லா அமைச்சர்களும் போனாங்க எவ்வளவு எம்எல்ஏ எம்பி எதிர்கட்சியில இருந்து தமிழ்நாட்டில் கூட பல கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே போய் பாக்குறாங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு அந்த ஏத்துக்க முடியல நம்மளால ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு நம்மளால ஒரு படுகொலை நடந்திருக்குன்னா அங்க போறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது பயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு அங்க போனா நம்மளுக்கு எதனா ஆயிடுமா உணர்ச்சி வசப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் நம்ம எதனா பண்ணிடுவாங்க அப்ப நீங்க நீங்க தான் தவறு பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுது தெரிஞ்சதனால தான் நீங்க அந்த மாதிரி பயப்படுறீங்க இப்ப நீங்க சிபிஐ கூட நீங்க கேட்டிருக்கீங்க சிபிஐ விசாரணையில கூட என்ன சொல்லுவாங்கன்றீங்க அவங்க கேட்டது வந்து

பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையா சட்டம் நிக்க போகுது அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க நீங்க எதுக்கு வந்து நீங்க இப்ப எல்லாமே இப்ப வந்து

நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா இல்லையே அப்ப நீங்க அவங்க விமர்சனம் உங்களுக்கு தகுதியே கிடையாது